சூப்பர் சீனியர் சிட்டிசன் திரைப்பட இயக்குனர் எஸ் எஸ் தேவதாஸ் அவர்கள் தன் மனக்குறையை, மன உளைச்சலை.
எஸ் எஸ் தேவதாஸ் என்னும் நான் வயது முதிர்ந்த எண்பத்தி ஏழு வயது சூப்பர் சீனியர் சிட்டிசன். நான் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது மதுரை மாநகரில். இப்பொழுது நான் இருப்பது சென்னையில். நான் ஒரு சிறந்த நேர்மையான சிறப்பு முடிவு குடிமகன் என்று பெயர் வாங்கியுள்ளேன். என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்திய ஜனாதிபதி, பிரதமர், உள்துறை அமைச்சர் மற்றும் தமிழக முதல்வர், காவல்துறை அதிகாரிகள், ஆவண பதிவாளர்கள் மற்றும் அனைத்து துறை அரசு பதவியில் அதிகாரத்தில் உள்ளவருக்கு ஒரு நேர்மையான சிறப்பு மூத்த மகனின் பணிவான வேண்டுகோள். நான் சார்ந்தது முதலில் சினிமா துறை, பிறகு விவசாயத்துறை. மூத்த குடிமகன் என்பதால் நான் முதியோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மேலே நான் குறிப்பிட்ட அனைத்து அதிகார வர்க்கத்திடம் என மன உளைச்சலை கூறி உதவி நாடுகிறேன். என்னுடைய மன உளைச்சலுக்கு காரணம், முக்கிய காரணம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு தான். சிலது போட்டி, பொறாமை, ஈகோ கொண்ட நான் ஏற்றுக்கொண்ட சில உறவுகளை சில அரசு துறைகளும் ஆகும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் என்னால் வருமானத்துறையை குறிப்பிட வேண்டியது அவசியமாக உள்ளது. நான் செய்த சினிமா தொழிலில், விவசாய தொழிலும் பொதுமக்களுக்கு நன்மை தரக்கூடிய தொழிலிலே கருத்துக்களை சொல்லி செய்து வந்துள்ளேன். நான் சினிமா இயக்குனர் ஆனதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் போதை மருந்தினால் எவ்வளவு அபாயங்கள் உள்ளன என்பது எடுத்துக்காட்டாக, அதே ஒரு போதை மருந்து ஒரு நல்ல குடும்பத்தில் புகுந்து விட்டால் அந்த போதைப் பொருளினால் அந்த குடும்பம் எப்படி நாசமாவது என்பதை வெகுளி பெண் என்ற ஒரு படத்தை தயாரித்து வெற்றி பெற்று ஜனாதிபதியின் சிறந்த படம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வாங்கிவிட்டேன். சினிமாவுக்கு பிறகு நான் அடுத்தது பெருசாக நம்பினது விவசாயத்துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் மதுரையில் காளிகாப்பான் கிராமத்தில் பதினைஞ்சு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு நிலம் வாங்கி விவசாயம் செய்து வந்தேன். விவசாயத்திற்கு காலம், நேரம், நீர்வளம், மண்வளம் இதுதான் அவசியம். நீர்வரத்து குறைந்த பின் முற்றிலும் நிறுத்தப்பட்ட பின்னால் விவசாயம் என்னால் செய்ய முடியாமல் போனது. மற்றொன்று வயது மூப்பு காரணம். நான் பெற்ற பணம் யாவுமே கணக்கில் தான் கொண்டு வந்தேன். நான் ஐடிஆர் டூ என்ற விதத்தில் மூத்த குடிமகன் என்பதால் இப்பொழுது வயது மூப்பினால் எந்த தொழிலும் செய்ய முடியாமல் பேங்கில் உள்ள டெபாசிட் உள்ள வட்டியினாலும் வீட்டு வாடகையினாலும் மூத்த குடிமகனானால் புக் ஆஃப் அக்கௌண்ட்டு இல்லாமல் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட் என்பதை தான் எழுதி கொண்டிருக்கிறேன். இப்படி இருக்கையில் வருமானத்துறையில் சில பேர் என்னை மடக்குவதற்காக அவர்களாகவே தாங்களாகவே ஒரு புக் ஆஃப் அக்கௌண்ட்டை உற்பத்தி செய்து எனக்கு சம்பந்தம் இல்லாமல் அதில் என்னை சேர்த்து கொண்டுள்ளார்கள். எந்த பழிவாங்கு எண்ணம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆகையால் மேற்கண்ட பெரியவர்கள் யாவரும் சேர்ந்து என்ன நடப்பது என்பது என்னிடம் கேட்டு விசாரிப்பதை காட்டிலும் வருமான வரித்துறை அதிகாரியிடம் கேட்டு விசாரித்து என்னை ஒரு பினாமி என்று கேவலப்படுத்துகிறார்கள். ஒன் ஃபார்ட்டி எயிட் செக்ஷன் போட்டு பினாமி என்று கூறிவிட்டு இன்றைய வரை இது நாள் வரை நான் பினாமிங்கிறதை அவரால் உறுதி செய்ய முடியவில்லை. நான் விற்ற பணங்கள் பூராவும் இன்றைய வரைக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் டெபாசிட்டில் தான் உள்ளது. நான் எந்த அனாவசியமான செலவும் செய்வதில்லை.
ஆகையால் என்னுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் மேற்படி பெரிய உங்களுக்கு தெரியப்படுத்தி வருமானத்துறை எனக்கு ஏற்படுத்தும் துன்பத்தினை விடுதலை வாங்கித் தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய வாழ்நாளில் மிகுதியை எந்தவித சிரமம் இல்லாமல் நிம்மதியாக வாழ விரும்புகிறேன். அதற்கு நீங்கள் கை தூக்கி என்னை எழுப்பி விடுவீர்கள் என்று நினைக்கிறேன். என்னை நல்ல விதமாக வாழ வைப்பீர்கள் என்று எண்ணி உங்களிடம் என் பொறுப்பை, என் வாழ்க்கையை, எல்லாவற்றையும் பொறுப்பை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். என்னை காப்பாற்றுங்கள்.
Okay sir. Devadas sir, நீங்கள் வந்து உங்கள் மன உளைச்சலை நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து மன் கி பாத் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் மன உளைச்சலை மக்கள் முன்பாக, அதே நேரம் ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களின் கவனத்திற்கும் உள்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும் நிதி அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும், அது மட்டுமல்லாமல் தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கும், அரசு துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அது மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களின் கவனத்திற்கும் கொண்டு செல்லும் விதமாக ஊடகத்தை நம்பி, மக்களை நம்பி நீங்கள் உங்கள் மனக்குறையை இங்கே வெளிப்படுத்தியுள்ளீர்கள். அதாவது சார், நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே நீங்கள் வந்து கணக்கில் தான் நான் வந்து லேண்டு வந்து விற்பனை செய்திருக்கிறேன். அதே நேரம் அங்கே விவசாயம் செய்ய முடியவில்லை. விவசாயம் செய்ய முடியாமல் போனதற்கு காரணம் நீர்வளம் குறைந்து விட்டது. உங்கள் அதாவது உங்கள் நிலத்தில் கடைசியாகத்தான் நீர்வரத்து வந்து சேரும் என்றும் கூறியிருக்கிறீர்கள். அதாவது வருமான வரித்துறை ஏன் உங்களை பினாமி என்று குறிப்பிட்டார்கள்? பினாமி என்று ஒருவரை குறிப்பிடுவது அவ்வளவு சாதாரணமான வார்த்தை அல்ல. அது ஒரு இந்தியனை, அதுவும் மூத்த குடிமகனை, சமீபத்தில் தான், அதாவது சில ஆண்டுகளுக்கு முன், ஓரிரு ஆண்டுகளுக்கு முன் கடிதம் மூலமாக பினாமி டிரான்சாக்ஷன் என்ற பெயரில் நீங்கள் அந்த இன்கம் டேக்ஸ் அனுப்பிய கடிதங்களையும் என்னிடம் காண்பித்தீர்கள். நான் பார்த்திருக்கிறேன், மிகவும் விசனப்பட்டேன். ஒரு நேர்மையான இந்தியர் இந்தியனுக்கு, அதுவும் மூத்த குடிமகனுக்கு இது போன்ற குறைகள் வருத்தங்கள் வரக்கூடாது. அரசு எத்தனையோ விதமாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது நேர்மையானவர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது. ஆகையால் நீங்கள் உங்கள் மனக்குறையை மக்கள் முன்பாக அரசு துறை அனைவரின் கவனத்திற்கும் கொண்டு வந்திருக்கிறீர்கள். உங்களை பார்த்து பல பேர் இதுபோல் மக்கள் பிரச்சனை, அதாவது மக்கள் பிரச்சனை என்றால் அரசு அரசு மட்டுமே காப்பாற்ற முடியும், அரசாங்க துறைதான் மக்களை காப்பாற்ற முடியும், அவர்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்பதாக உங்கள் பேட்டி, நீங்கள் கொடுத்த இங்கு அளித்த வார்த்தைகள், இங்கு சொல்லியுள்ள விஷயங்கள் உதவும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நீங்கள் ஏதாவது சொல்வதாக இருந்தாலும் சொல்லுங்கள். சுமார் இருபதாயிரம் பேருக்கு நம் சேனல் மூலம், ஜுட்டிசன்ஸ் நியூஸ் சேனல் மூலம் இந்த செய்தி அடையும். அது மட்டுமல்லாமல் நான் தனி கவனம் எடுத்து ஜனாதிபதி அவர்களின் கவனத்திற்கும், பிரதமர் அவர்களின் கவனத்திற்கும், உள்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும், நிதி அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும், தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கும் எடுத்துச் செல்ல ஆவன செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். எடிட்டர் எஸ் ராம் ஈஸ்வர் லால், நிறுவனர் ஜுட்டிசன்ஸ் நியூஸ் சேனல். நன்றி, வணக்கம்.
விவசாய நிலம் மதுரையில் பெரியார் நிலத்தின் தஞ்சை நிலத்தின் பகுதியில் பட்டாவில் உள்ளது. ஒன்பதாவது வாய்க்காலும் பன்ன பத்து பன்ன பன்னெண்டாவது வாய்க்கால் மூலியமாக என் நிலத்திற்கு தண்ணீர் வருகிறது. அது ப என்னுடைய நிலத்தின் பதிமூணாவது பதினைந்தாவது நடுவில் பதினாலாவதாக ஒரு வாய்க்கால் ஓடுகிறது. தண்ணீர் வந்தால் நிலம் பூராவும் நிரம்பிவிடும். அப்புறம் தண்ணீர் இது குறைந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும். தண்ணீர் வராவிட்டால் ஒன்றும் செய்யவும் முடியாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்தில் கட்டடமும் கட்ட முடியாது. ஆனால் என்னுடைய அதிர்ஷ்டம் என்னவோ, எனக்கு வேண்டியவர்கள் அந்த ஐந்து கோடிக்கு அந்த நிலத்தை வாங்கி கணக்கில் தான் நான் வாங்கினேன். அது விவசாய நிலத்தில் இல்லத்தில் கேபிட்டல் இல்லா இல்லாத இடமாக இருந்ததால் நான் எல்லாம் கணக்கில் வாங்கி அதை என்னுடைய வருமான வரி கணக்கில் காமித்து கேபிட்டல் கெயின் கிடையாது என்றும் சொல்லியிருக்கிறேன். இதை விவசாய இது வருமானத்துறை அதிகாரிகள் பினாமி என்று ஒன் ஃபார்ட்டி எயிட் செக்ஷனில் என்னை சேர்த்து அவமதித்து விட்டார்கள். இன்றும் அவமதித்துக்கிட்டே இருக்கிறார்கள். எனக்கு தெரியாமல் அவர்களே புஸ்தகங்களை எழுதி அவர்களே தன்னை என்னை தயார்படுத்தி என்னை கெட்ட பெயர் எவ்வளோ உண்டாக்க வேண்டுமோ அவ்வளோ உண்டாக்கி கொண்டு என்னுடைய பெயரை கேவலப்படுத்துகிறார்கள். ஆகையால் பெரியோர்களே, இந்த மாதிரி கெட்ட விஷயத்திலிருந்து என் வயது முதிர்வின் காரணமாக என்னை காப்பாற்ற உங்களை நான் வேண்டிக் கொள்கிறேன்.
சமூக வலைதளம் மூலம் senior super citizen S S Devadas அவர்கள் இங்கு தெரிவித்துள்ள அவரது கவலைகள், மன உளைச்சல்கள் ஆகியவற்றை இந்திய ஜனாதிபதி அவர்கள், பிரதமர் அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள், நிதித்துறை அமைச்சர் அவர்கள், தமிழக முதல்வர் அவர்கள் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் மற்றும் தமிழக காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட பதிவாளர்கள், இப்படி அரசு பதவியில் இருக்கும் அனைவரும் ஒரு மூத்த குடிமகனின் வேதனையை போக்குவார்கள் என்ற நம்பிக்கையு நம்பிக்கையுடன் இந்த செய்தியை JuttySuns News Channel வெளியிட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.